யோவானினுடைய இரண்டாவது திருமடலிலிருந்து இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
போதனையில் நிலைத்திருப்போரிடமே தந்தை மகனும் இருக்கிறார்கள். திருத்துதர் யோவான் எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். இறை வார்த்தைகள் 4 முதல் 9 வரை. தேர்ந்தெடுக்கப்பட்ட பெருமாட்டியே, தந்தையிடமிருந்து நாம் பெற்ற கட்டளைப்படி உம்முடைய பிள்ளைகளுள் சிலர் உண்மைக்கேற்ப நடப்பது கண்டு நான் பெருமகிழ்ச்சியுற்றேன். பெருமாட்டியே, நான் இப்பொழுது உம்மிடம் கேட்டுக்கொள்வது இதுவே: ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவோம். இதை நான் ஒரு புதிய கட்டளையாக எழுதவில்லை. இது தொடக்கத்திலிருந்தே நமக்குள்ள கட்டளை. நாம் அவருடைய கட்டளைப்படி வாழ்வதில் அன்பு அடங்கியுள்ளது. அந்த கட்டளை நீங்கள் தொடக்கத்திலிருந்து கேட்டறிந்ததுதான். அதை கடைபிடித்து வாழுங்கள். ஏனெனில் ஏமாற்றுவோர் பலர் உலகில் தோன்றியுள்ளனர். இயேசு கிறிஸ்து மனிதராக வந்தவர் என்னும் உண்மையை இவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. இவர்களே ஏமாற்றுவோர், எதிர் கிறிஸ்துக்கள். உங்கள் உழைப்பின் பயனை நீங்கள் இழந்துவிடாமல் முழு கைமாறு பெற்றுக்கொள்ள கவனமாயிருங்கள். கிறிஸ்துவின் போதனையில் நிலைத்திராமல் வரம்பு மீறிச் செல்வோர் கடவுளை கொண்டிருப்பதில்லை. அவர் போதனையில் நிலைத்திருப்போரிடமே தந்தை மகனும் இருக்கிறார்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 119. ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர்.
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 மாசற்ற வழியில் நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். அவர் தந்த ஒழுங்குமுறைகளை கடைபிடிப்போர் பேறு பெற்றோர். முழு மனத்தோடு அவரை தேடுவோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி 17வது பிரிவு, பிரிவு 17 வார்த்தைகள் 26 37 முடிய.
அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு கூறியது, நோவாவின் காலத்திலே நடந்தது போலவே மானிட மகனினுடைய காலத்திலும் நடக்கும். நோவா பேழைக்குள் சென்ற நாள் வரை எல்லாரும் திருமணம் செய்து கொண்டும் உண்டும் குடித்தும் வந்தார்கள். வெள்ளப்பெருக்கு வந்து அவர்கள் அனைவரையுமே அழித்தது. அவ்வாறே லோத்தின் காலத்திலும் நடந்தது. மக்கள் உண்டார்கள், குடித்தார்கள், வாங்கினார்கள், விற்றார்கள், நட்டார்கள், கட்டினார்கள். லோத்து சோதோமை விட்டு போன நாளிலே விண்ணிலிருந்து பெய்த தீயும் கந்தகமும் எல்லாரையும் அழித்தன. மானிட மகன் வெளிப்படும் நாளிலும் அப்படியே நடக்கும். அந்த நாளிலே வீட்டின் மேல்தளத்தில் இருப்பவர் வீட்டில் உள்ள தன் பொருட்களை எடுக்க கீழே இறங்க வேண்டாம். அதுபோலவே வயலிலே இருப்பவர் திரும்பி வர வேண்டாம். லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். தம் உயிரை காக்க வழி தேடுவோர் அதை இழந்து விடுவர். தம் உயிரை இழப்பவரோ அதை காத்து கொள்வர். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த இரவிலே ஒரே கட்டிலிலே இருவர் படுத்திருப்பர். ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் சேர்ந்து மாவரைத்துக் கொண்டிருப்பர். ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் வயலிலே இருப்பர், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். அவர்களோ இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, இது எங்கே நிகழும் என்று கேட்டார்கள். அவரோ அவர்களிடம், பிணம் எங்கே இருக்கிறதோ அங்கேயே கழுகுகளும் வந்து கூடும் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
யோவான் எழுதுகின்ற இரண்டாவது மடலிலே இன்றைக்கு ஒரு கருத்தை எடுத்து சிந்திக்க உங்களை ஆண்டவரது பெயரால் அன்போடு நான் அழைக்கின்றேன். அவர் கேட்கின்ற ஒரு கேள்வி, உம்முடைய பிள்ளைகளுள் சிலர் உண்மைக்கு ஏற்ப நடப்பது கண்டு நான் பெருமகிழ்ச்சியுற்றேன் என்று கூறுகின்ற வாக்கை நாம் இன்றைக்கு வாசிக்க பார்க்கின்றோம். யாரை குறித்து, எந்த பெண்மணியை குறித்து, அந்த பெண்மணியினுடைய பிள்ளைகளிலே சிலர் என்று குறிப்பிடுகின்றாரே, அவர்கள் எத்தனை பேர், அவர்களிலே யாரை குறிப்பிடுகின்றார், இது போன்ற கேள்விகளை நாம் கேட்டு பார்ப்பது இயல்பானதுதான். ஆனாலும் இன்றைக்கு நாம் கேட்டு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி, நம்முடைய குடும்பங்களிலே இருக்கின்றவர்கள் உண்மைக்கு ஏற்ப நடக்கின்ற மக்களாய் நாம் வாழ்ந்து வருகின்றோமா? நம்முடைய பிள்ளைகள் உண்மைக்கு ஏற்ப நடப்பதற்கு நாம் இன்றைக்கு, நம்முடைய வாழ்வு இன்றைக்கு உண்மைக்கேற்ப வாழுகின்ற ஒரு வாழ்வாக, சாட்சியமாக, மாதிரிகையாக இருக்கின்றதா என்பதைத்தான் கேட்டு பார்க்க ஆண்டவரது பெயரால் உங்களை அன்போடு நான் அழைக்கின்றேன். உண்மையா அது என்ன என்று அன்றைக்கு அரசன் கேட்டான் இறைவனை பார்த்து. இன்றைக்கு அதே போல நம்முடைய குடும்பங்களிலும் நம்முடைய குழந்தைகளும் வளரும் தலைமுறையினரும் உண்மையா, உண்மைக்கேற்ப வாழ்வோமையானால் இந்த வாழ்வு நமக்கு கிட்டாது. ஏனென்றால் பொய்யான ஒரு உலகமாகவே இந்த உலகமானது இன்றைக்கு மாறிப்போனது. பொய்யானவர்கள்தான் இன்றைக்கு பிழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். போலியான ஒரு வாழ்க்கையே இன்றைக்கு வாழ்வாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே இன்றைய வாழ்வினுடைய சூழலிலே உண்மைக்கு ஏற்ப வாழ்வது என்பது இயலாத ஒன்றாய் மாறிக்கொண்டிருக்கின்றதே. இதில் எப்படி உண்மையை நாங்கள் கடைபிடிக்க முடியும்? உண்மையா அது என்ன என்று தான் கேட்க தோன்றுகின்றது என்று சொல்லி வளரும் தலைமுறையினர் கூறுவதை நம்மால் கேட்க முடிகின்றது. இதற்கு மற்றொரு காரணம் என்ன என்றால், வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் தங்களது பிள்ளைகளுக்கு இத்தகைய ஒரு நல்ல மாதிரியை வாழ்ந்து காட்ட வேண்டும். அது போராட்டமானதுதான். பச்சை மரத்திற்கே அந்த பாடு என்று சொன்னால், உண்மையை எடுத்துச் சொன்னதனால் அவரை இன்றைக்கு அறைந்து கொன்றார்கள் என்பது எவ்வளவு உண்மையோ, அதுபோல இன்றைய காலகட்டத்திலும் உண்மைக்கு ஏற்ப வாழ்வோருக்கு இன்றைக்கு அடி, உதை, துன்ப துயரங்கள், தேவையில்லாத ஏளன பேச்சுக்கள், அதோடு மட்டுமல்ல இன்றைக்கு சட்டங்களிலே ஏகப்பட்ட ஓட்டைகளை வைத்திருப்பதனால் பலர் மீது பலவாறு குற்றச்சாட்டுக்களை போட்டு இன்றைக்கு உண்மையாய் இருப்போருக்கு, பேசுவோருக்கு எத்தனை எத்தனையோ வேதனைகளை, தண்டனைகளை இந்த சமூகம் தந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மையாயிருக்கின்றது. சென்னையிலே நாம் எல்லாருமே அறிந்திருப்போம், திருவாளர் டிராபிக் ராமசாமி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வயது முதிர்ந்த மூத்தவர் தனி மனிதனாய் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்றார். யாருடைய நலன்களுக்காக? சென்னை வாழ் மக்களுக்குத்தானே. ஆனால் இன்றைக்கு பல லட்சக்கணக்கான மக்களை உள்ளடக்கியிருக்கின்ற அந்த சென்னை மாநகரிலே ஒரு தனி மனிதன் போராடி கொண்டிருக்கின்றான். உலகமே அவரை வியந்து பார்த்து கொண்டிருக்கின்றது. ஆனால் ஏன் அவரோடு மற்ற பிற மாந்தர்கள் சேரவில்லை என்று நாம் கேட்போமையானால், பயந்து ஒளிந்து இன்றைக்கு தங்கள் மீது பலவிதமான வழக்குகள் பதியப்பட்டு விடுமோ என்கின்ற அச்சத்திலே, எங்களுக்கு குடும்பம் இருக்கிறது, எங்களுக்கு வேலை இருக்கிறது, எங்களுக்கு பல்வேறு நெருக்கடிகள் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு ஒதுங்கிக் கொள்ளுகின்ற நிலைப்பாட்டை நாம் பார்க்கின்றோம். எனவே இன்றைக்கு அவர் ஏதோ உண்மை உண்மை என்று சொல்லிக்கொண்டு உளறிக் கொண்டிருக்கின்றார், அவர் ஒரு பைத்தியக்காரன் என்றுதான் உலகம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அவருக்கு எத்தனையோ உதைகள், அடிகள், துன்பங்கள், துயரங்கள், அவர் மீது பலவிதமான வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் நாம் அறிவோம். இன்றைக்கும் அன்றைக்கு ஆண்டவர் இயேசுவினுடைய காலத்தில் இருந்தது போலவே உண்மைக்கு மதிப்பில்லாத ஒரு சூழல்தான். ஆனாலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உண்மையின் நாயகன். உண்மை உறங்காது, உண்மையை அடக்கிவிட முடியாது. உண்மை நிச்சயமாய் வெளிச்சத்துக்கு வரும் என்பதுதான் உண்மை. அந்த வாய்மையை நாம் பொய்மையாய் மாற்றிவிடாது, வாய்மையை வாய்மையாய் ஏற்று அதை நாம் சுட்டிக்காட்ட விளைகின்ற பொழுது, அதை வாழ்ந்து காட்ட விளைகின்ற பொழுது நாம் உண்மையிலேயே இறை ஆட்சியினுடைய இறைவனது மக்களாகவே வாழ்கின்றோம் என்பதுதான் இந்த நாள் விடுக்கின்ற ஒரு அழைப்பாக இருக்கின்றது. சோதித்தறிவோம், வாழ்க்கையை சுத்திகரித்துக் கொள்ளுவோம், வாய்மையை போற்றுவோம். வாழ்க வளமுடனே. இணைந்திருங்கள் எம்மோடு, கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.